என் அன்பு பிள்ளையே, உண்மையை களம் காணும் நேரம் வந்து விட்டது. நல்லோர்களை சோதனை செய்து கொண்டே இருக்கின்றேன் என்று இந்த தாயின் மீது நீ சங்கடப்பட்டு கொண்டிருந்தாய். இதோ உன்னை உயரச் செய்வதற்கான முன்னேற்றத்தை தொடங்கிவிட்டேன். உன் சாதனையை தொடங்கி வைத்து விட்டேன். எதையுமே உன்னால் இப்பொழுது நடத்தி வைக்க முடியுமா என்று கேள்வியை கேட்டுக்கொண்டிருந்தாய். இந்த கேள்விகளுக்கான நேரத்தை இப்பொழுது உனக்கு குறித்துவிட்டுத்தான் வந்து இருக்கின்றேன். உன் வெற்றியை நீ களம் காணும் நேரம் வந்து விட்டது. உன் கவலைகள் எல்லாம் தீரும் காலமும் வந்து விட்டது. ஏனென்றால் உன் உறவே வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போனவர் உன்னை முறித்து கொள்கிறேன், இனி என் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை என்று உன்னை கடந்து விட்டு போனவர் உன்னை தேடித்தான் வரப்போகிறார். எந்த விஷயத்திலும் நான் உனக்கு துணையாக இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று சொல்லும் போதெல்லாம் நீ இங்கு நம்பிக்கை இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? என் தங்கமே, நீ என் பாதத்தில் கண்ணீர் சிந்தி அவர்தான் எனக்கு வேண்டும் என்று சொல்லிவிட்ட பிறகும் எதற்காக நான் இப்படி அமைதி காத்து கொண்டிருந்தேன் என்று தெரியாமல் தவித்து கொண்டிருந்தாய். உன் தவிப்புக்கெல்லாம் நான் பதில் சொல்லும் காலமும் நேரமும் வந்து விட்டது. உன் முயற்சியை பார்த்து வெற்றியே உன்னை தேடி வரும் நேரம் வரும் என்று சொன்னேன் அல்லவா? அதற்கான விடைதான் இது. என் பிள்ளையே, எத்தனை முறை கீழே விழுந்தாலும் எனக்காக என் தாய் இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்று என் மேல் நீ உன் பாரத்தை போட்டு உன் இலக்கை நோக்கி பயணித்து கொண்டே இருந்தாய். இப்பொழுது உன் இலக்கில் நீ வெற்றி பெறும் நேரமும் வந்து விட்டது. உனக்காக உன் தாயானவள் உன் வாழ்க்கை நிலையை இங்கு மிக பெரும் ஏற்றத்தை நோக்கித்தான் அழைத்துச் செல்லப் போகிறேன். இந்த சோதனையில் மீட்டெடுத்து உன்னை விட்டு விலகியவர் உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலையை உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றேன். எதற்காகவும் நீ அழவே வேண்டாம். உன் மனதில் உள்ளதை நான் உனக்காகவே நிலையாக வைத்திருக்கும் போது எதற்கு அழுது கொண்டு இருக்கின்றாய்? மாற்றத்தை எதிர்பார்த்து என் பிள்ளைகள் காலங்கள் கடந்து விட்டதோ என்று ஏமாற்றத்தை நோக்கி இருந்து கொண்டு இருக்கும் பட்சத்திலே இனி அந்த ஏமாற்றமானது உன் வாழ்க்கையில் நீ செய்யும் முயற்சியாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இதுவரையிலும் ஏமாற்றத்தை மட்டும்தானே கண்டு கொண்டு இருந்தாய். இதுவரையும் சோதனையை மட்டும்தானே கடந்து வந்து கொண்டிருந்தாய். இனி அந்த ஏமாற்றத்திலிருந்தும் சோதனையிலிருந்தும் விடுபட்டு உன் வாழ்க்கைக்குரியவரை, உன் வாழ்க்கையானவரை நான் உனக்காக உன்னிடத்தில் கொண்டு வருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். புதிய அனுபவத்தை நீ களம் காணும் நேரம் வந்து விட்டது. விட்டு விலகியவர் உன்னிடம் புரிதல் இல்லாமல் தான் சென்று கொண்டிருந்தார். இப்பொழுது அந்த புரிதலை உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலையில் வந்து கொண்டு இருக்கும் போது எதை பார்த்தும் எதை நோக்கியும் நீ அழுது கொண்டு இருக்கவே வேண்டாம். என் தங்கமே, உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி நான் உனக்கு நல்விதமாகத்தானே காட்சி கொடுக்கப் போகிறேன். கண்ணீர் வடித்து கொண்டு இருந்தேன் என்று நீ சொல் கொள்கின்ற இந்த தருணமானது உன் கண்ணீரை எல்லாம் முடித்து வைத்துவிட்டு உனக்கான நலனை மட்டும்தானே கையில் எடுத்திருக்கின்றேன். இனி எந்த விஷயத்திலும் உனக்கு வாழ்க்கை இப்படியே தான் இருக்குமோ என்று எண்ணிவிட வேண்டாம். இந்த நிலையையும் தாண்டி உன் வெற்றியை தீர்மானிக்க இந்த வாராகி வந்து விட்டேன். இதுவரை நீ கண்டிராத சூழ்நிலைகளை எல்லாம் காலம் காணத்தான் போகிறாய். அந்த சூழ்நிலையாவது எனக்கானதாக இருக்குமா என்று நீ ஏக்கம் கொண்டிருக்கின்றாய். நிச்சயம் உன் வாழ்க்கையில் உனக்கான நிலையைத்தான் நான் தருவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேனே. மறுபடியும் மறுபடியும் எதற்காக என் பிள்ளையை நீ தவித்து கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கையின் பிடியில் நீ சக்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். நீயோ நினைத்து கொண்டு இருக்கலாம், என் விதியே இப்படியாக இருக்கும்போது இதை யாரால் மாற்றிக்கொள்ள முடியும் என்று. உன் விதியை மாற்றியமைத்து உனக்கான வேண்டுதலை நான் நிறைவேற்றி தருவதற்குத்தானே வந்து கொண்டிருக்கின்றேன். நிலையென்று எதுவுமே கிடையாது, நிரந்தரம் என்று எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்திலே உன் கஷ்டத்தையும் கவலையும் கண்ணீரை மட்டும் நான் நிரந்தரமாக்கி விடுவேனா என. என் தங்க பிள்ளையே, உனக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் என்னிடம் மட்டுமே கையேந்தி கொள். மற்றவர்களும் கையேந்தும் நிலைக்கு நான் உன்னை ஒரு பொழுதும் தள்ளுவதே இல்லை. என் பிள்ளையே, காயம் கடந்து வந்து விட்ட இனி காலங்களை ஏற்று உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக வந்து இருக்கும் போது இந்த சூழ்நிலையில் உன்னை விட்டு பிரிந்தவர் எல்லோரும் உனக்காகவே உன்னை தேடி வரும் காலத்தை உருவாக்கத்தான் வந்திருக்கின்றேன். வெகு விரைவில் உன் ஆசையை பூர்த்தி செய்து உன் வாழ்க்கையில் நான் மகிழ்ச்சியை உண்டு பண்ணத்தான் போகிறேன். உன் முகத்தில் புன்னகையை நான் இங்கு பார்க்கத்தான் போகிறேன். நன்றி என்ற ஒற்றை சொல்லுக்காக நீ காத்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும் என் தாயே என்று என்னிடம் சொல்லிக் கொண்டு இருந்தாய் அல்லவா? அந்த நன்றியை தருவதற்காக இப்பொழுதே என் பிள்ளையை தேடி வரும்படியான உத்தரவை இந்த தாய் வராகியும் பிறப்பித்து விட்டேன். ஏனென்றால் உன் செயல்கள் அத்துணையும் தான் நடக்கப் போகிறது. ஒவ்வொரு ஆசையை ஒன்றின் பின் ஒன்றாக நான் இங்கு நிறைவேற்றுவதற்கு வந்து இருக்கும் போது உன் மனதிற்குள் எந்த கவலையுமே நீ வைத்து கொள்ள வேண்டாம். உனக்கு வெற்றியை நான் தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகு மற்றவர்களை எதிர்பார்த்து கொண்டு நீ காத்திருக்க நிலையும் வேண்டாம். என் கண்ணை ஒன்றை மட்டும் புரிந்து கொள். நீ எதை செய்தாலும் உன்னுள் இருந்து உன்னை இயக்கிக் கொண்டு இருப்பவள் இந்த தாயாக இருக்கும்போது இனி உனக்கு எந்த கவலையுமே வேண்டாம். நான் தருகின்ற விஷயத்தை மட்டும் கருத்தில் கொள். நான் தருகின்ற பொறுப்பை மட்டும் கவனமாக எடுத்துக்கொள். எல்லாம் இந்த தாய் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை என்பதில் தெளிவாகவே இரு. எந்த மாற்றம் உனக்காக வந்து சேர வேண்டும் என்று நீ யோசித்து கொண்டிருந்தாயோ அந்த யோசனைக்கெல்லாம் விடை கொடுக்கும் தருணங்கள் உனக்கான முடிவுரையை தருவதற்காக வந்து இருக்கின்றேன். நீ முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நினைத்த விஷயத்தில் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு உனக்கான தொடக்க உரையை நான் புதிய அத்தியாயத்தோடு தொடங்கி வைக்கும் போது உன் புதிய உறவானவரும் உன் மனம் ஏங்கி தவித்தரும் உன்னை விட்டு பிரிந்தவரும் உன்னையே கதியென்று தானே வரப்போகிறார். எல்லா நிலைகளிலும் என் பிள்ளைகளுக்கான நல்லதை மட்டும்தான் இங்கு உருவாக்குவதற்காக வந்திருக்கின்றேன். உனக்கு மனதைரியத்தை நான் தர காத்திருக்கும் போது எதற்காக என் தங்க பிள்ளையே நீ அழுது தவித்து கொண்டிருக்கின்றாய்? உன் மகிழ்ச்சிக்கான களம் வந்துவிட்டது. எதிர்த்து நின்று போராடி போராடி சோர்ந்து விட்டாய். கீழே விழுந்து விட்டேனே என்று எண்ணிக்கொண்டிருந்த விஷயத்தில் நான் எழுவதற்கான எல்லா முயற்சியும் உனக்கு இப்பொழுது தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ மகிழ்ச்சியாக இரு. உன் மகிழ்ச்சிக்கான தருணத்தை வரவேற்க தயாராக இரு. மனதில் எந்த போராட்டம் இருந்து கொண்டிருந்தாலும், உன் மனதிற்குள் எந்த விஷயத்தை வைத்து கொண்டிருந்தாலும் உனக்கு நல்லதை மட்டும்தான் இங்கு செய்து கொண்டு இருப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கான ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கும் போது எதற்காக நீ அழுது கொண்டு இருக்கின்றாய்? உன் முன்னாலும் பின்னாலும் நீ என்னவென்று கேட்பதற்குள் உன் தேவைகளை பூர்த்தி செய்தும் இந்த தாய் வராகி உனக்குள் உன் கரத்தை பற்றி வந்து இருக்கும் போது, உன் செயலை உனக்கு பதிலாக நான் செய்து கொண்டு இருக்கும் போது, உன் முடிவை உனக்கு பதிலாக நான் எடுத்துக்கொண்டு இருக்கும் போது நீ எதை பற்றியும் கண் கலங்கவே வேண்டாம். நீ கலங்கிய தருணம் இதுதான் கடைசியாக இருக்கும். இனி வருகின்ற விடியல் உன் விடியலை நோக்கித்தான் பயணம் செய்ய போகிறது. உன் மனதிற்குள் எந்த விஷயமானாலும் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மட்டுமே நீ தெளிவாக இரு. நம்பிக்கையோடு காத்திருந்தாய். இனி பொறுமையாக முன்னேறக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. நான் மட்டும்தான் இப்படியே நிலையாக இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். என் தங்க பிள்ளையே, இந்த நிலையையும் தாண்டி உன் முன்னேற்றத்தை தீர்மானிப்பதும் கணிப்பதும் இந்த தாய் வராகியாக இருக்கும்போது நீ எதை பற்றி அதிகமாக யோசித்து கொண்டிருக்கின்றாய்? உனக்காகவே நான் ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்து என் பிள்ளைகள் ஏமாந்து விடக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்து கொண்டு செயல்பட்டு கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக என் தங்கமே அழுது கொண்டிருக்கின்றாய்? முழு முயற்சியோடும் விடாமுயற்சியோடும் வேகத்தோடும் விவேகத்தோடும் உன் செயலை செய். உன் காரியத்தை செய்ய நான் இந்த தாய் வந்து இருக்கின்றேன். இந்த சூழ்நிலைகளில் உனக்கு பிடித்தவரும் நீ நேசித்தவரின் உன் கரம் பற்றத்தான் நான் வைக்க வந்து இருக்கின்றேன். மனதில் எந்த பதற்றத்தையும் நீ வைத்து கொள்ள வேண்டாம். யாராலும் இனி உனக்கு கஷ்டமே கொடுக்க முடியாத அளவுக்குத்தான் உன் விதியை தீர்மானிக்க வந்து இருக்கின்றேன். இதோ விலகிவிட்டவரும் விலகிவிட்ட சொந்தமும் உன்னை சுற்றி சுற்றி வந்து உனக்கு மகிழ்ச்சியைத்தான் கொடுக்கப் போகிறார். நல்லதே நான் நடத்தி தருவேன். வெற்றி வாகைத்தான் என் பிள்ளைகள் சூடப் போகிறார்கள். ஓம் வராகி தாயே போற்றி.